சென்னைக்கு அடுத்து தூத்துக்குடி ஏர்போர்ட் தான் மாஸ். அப்படி என்னென்ன வசதி இருக்கு? தமிழ்நாட்டில் சென்னை விமான நிலையத்திற்கு பின்னர் தூத்துக்குடி விமான நிலையம்தான் நீளமான ஓடுதளம் கொண்ட விமான நிலையமாகும். துறைமுக நகரான தூத்துக்குடி பல பிரபல தொழில் நிறுவனங்களையும் கொண்ட பகுதியாகும். மேலும் விரைவில் இங்கு கார் தொழிற்சாலை, குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் உள்ளிட்டவையும் விரைவில் திறக்கப்பட உள்ளன. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தின் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் நடைபெற்று வரும் விமான நிலைய விரிவாக்க பணிகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றன. சாலை, ரயில், கடல், விமானம் என நாலு வகையான போக்குவரத்தை கொண்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் துறைமுகம் சரக்குகளை கையாள்வதில் நாளுக்கு நாள் சாதனை படைத்து வருகிறது. ஆனால் இங்குள்ள விமான நிலையத்திலிருந்து ஏடிஆர் எனப்படும் சிறிய ரக விமானங்கள் மட்டுமே இயக்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு சேவைகளை வழங்கும் வகையில் விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஏழு கோடி செலவில் புதிய பயணிகள் டெர்மினல் கட்டடம் அமைக்கப்படுகிறது. இந்த கட்டடம் சுமார் பதினேழாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு ஐநூறு வாகனங்களுக்கு பார்க்கிங் வசதி, இரண்டு விஐபி லவுஞ்சுகள், ஏடிசி கோபுரம், தீயணைப்பு நிலையம் உள்ளிட்ட வசதிகளும் காணப்படுகின்றன. தூத்துக்குடி விமான நிலையத்தில் உள்ளிட்ட ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மீட்டர் நீளமுள்ள ரன்வே தற்போது நடைபெற்று வரும் இந்த விரிவாக்க பணிகளில் மூவாயிரம் மீட்டராக நீடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை விமான நிலையத்திற்கு பின்னர் இதுதான் நீளமான ஓடுதளம் கொண்ட விமான நிலையமாகும். இதன் மூலம் ஏ த்ரீ டுவெண்ட்டி ஒன் போன்ற பெரிய வகை விமானங்களை இயக்கும் சக் சாத்தியக்கூறு உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது புதிய டெர்மினல் கட்டடம் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் வரை முடிந்துள்ளது. விரைவில் பயணிகள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விரிவாக்க திட்டத்தில் சர்வதேச பயணிகளுக்கான கஸ்டம்ஸ் வசதிகளும் பாதுகாப்பு சோதனை நிலையங்களும் கட்டப்பட்டுள்ளன. இதன் மூலம் தூத்துக்குடி விமான நிலையம் சர்வதேச விமான சேவைகள் கொண்ட ஒரு விமான நிலையமாக மாற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி விமான நிலையம் சர்வதேச விமான நிலைய அந்தஸ்து பெற்றால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோயில் என தென் மாவட்ட மக்களும் சுற்றுலா செல்லும் பயணிகளுக்கும் இது பேருதவியாக இருக்கும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.